வணக்கம் Thargini Shanmuganathan அவர்களே, வாங்கோ.
இனிய காலை உற்சாகமான வணக்கம். வணக்கம். இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா அங்கம் 230. இன்று 27/1/2026, திருவள்ளுவர் ஆண்டு 2056 தை 13ஆம் நாள். சமூக ஒருங்கிசைவை மீளவும் வலியுறுத்தும் ஆண்டு 2026, உலக தமிழ் மொழி நாள், தாய்மொழியை வாழ்வியலாக்குவோம் என்ற ஜனவரி மாதத்தில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் டிவி. இன்றைய குறள் அதிகாரம் 66, வினை தூய்மை, குறள் 652. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவா வினை. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவா வினை என்ற திருக்குறளின் விளக்கம், புகழையும் நன்மையும் தராத தொழில்களை எப்போதும் தவிர்த்தல் வேண்டும் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய பழமொழியாக, நேரம் என்பது செலுத்தப்பட்ட அம்பை போன்றது, அது திரும்பி வராது என்ற பழமொழியோடும் உங்களுடன் இணைய வருகிறது இன்றைய இளையோர் யோகா அங்கம் 230. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். இணைந்திருக்கும் எல்லோரையும் அன்போடு அழைத்தபடி எல்லோரும் ஆர்வமா இணைந்து பயிற்சியை தொடர்ற எல்லோருக்கும் மீண்டுமாய் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறியபடியே, இன்று நாங்கள் சின்ன சின்ன பயிற்சி செய்திருந்தாலும் அந்த மூச்சு பயிற்சி, உதாரணமாக மூச்சு பயிற்சி பிராணாயாமம் என்றது மூச்சு பயிற்சி தான். அந்த மூச்சு பயிற்சியில நாங்கள் 3-4 விதங்கள் கற்றிருக்கிறோம். ஆனால் நாங்கள் ஆரம்பத்தில் உங்களுக்கு பெயர்கள் சொல்லி குழப்பி தரவில்லை. இப்படி செய்யுங்கோ அப்படி செய்யுங்கோ விரலம் அடியுங்கோன்னு தான் சொல்லியிருந்தேன். அதுல பிராணாயாமம் என்றால் மூச்சு பயிற்சி. அதுலேயும் நாங்கள் செய்த பயிற்சிகள் பஸ்திகா பயிற்சி செய்திருக்கிறோம், நாடி சுத்தி பயிற்சி செய்திருக்கிறோம், அதை விட தேனி மூச்சு பயிற்சி செய்திருக்கிறோம். அதுதான் அந்த அந்த பயிற்சி. மூன்று விதமான பிராணாயாமங்கள், மூன்று விதமான பயிற்சி. அந்த மூன்றையும் நாங்கள் இன்றைய கண் பயிற்சியை தவிர்த்து இந்த மூன்று பயிற்சியையும் நாங்கள் பார்க்க போறோம். அது உங்களுக்கு நிச்சயம் தெரியும். எது நாசிகா முத்திரை தெரியும், நாடி சுத்தியும் தெரியும், பஸ்திரிகா பயிற்சியும் தெரியும், தேனி பிராணாயாமம் மூன்றும் தெரியும். மெல்ல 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 செய்ய சரியா நீங்க விளங்கி அதை அந்த என்னுடைய பயன்களை அனுபவிப்பீங்க.
சாரி, அது
கேட்டு.